வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சப்போ அங்க யார் இருந்தாங்க? இப்போ இருக்கிற அமெரிக்கர்களோட முன்னோர்கள்லாம் ஏலியன்ஸ் தானா? இப்போ அமெரிக்காவை ஆள்ற டொனால்ட் ட்ரம்ப்போட பூர்வீகம் என்ன? வாங்க வீடியோக்குள்ள போய் முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துல ஐரோப்பிய நாடுகள்லாம் ஸ்பைசஸ்னு சொல்லக்கூடிய மசாலா பொருட்கள், தங்கம், பட்டு இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு நிலம் வழியா ஏசியாவுக்கு வர்றதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டி இருந்துச்சு. இந்த விலை உயர்ந்த பொருட்கள்லாம் ஏசியால தான் கிடைச்சது. நிலத்து வழியா ஏசியா வரணும்னா நடுவுல நிறைய நாடுகளை தாண்டி வரணும். ஸோ அந்த நாடுகளுக்கு நிறைய டாக்ஸ் கொடுக்க வேண்டி இருந்துச்சு. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் உலகம் உருண்டையா இருக்கிறதுனால கடல் வழியா போக முடியும்னு நம்பினாரு. அட்லாண்டிக் ஓஷன் வழியா போக டிராவல் பிளான் பண்ணியிருந்தாங்க. யூரோப்ல இருந்து ஏசியாவுக்கு போறதுக்கான சீ ரூட்டை கண்டுபிடிக்க அவருக்கு ஸ்பெயினை சேர்ந்த மகாராணி முதலாம் இஸ்பெல்லாவும் மகாராஜா இரண்டாம் ஃபெர்டினாண்டும் ஸ்பான்சர் பண்ணாங்க. சீ ரூட்டை கண்டுபிடிச்ச அப்புறம் கடல் வழியா வணிகம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம ஏசியன் நாடுகளையும் ஸ்பெயினோட கண்ட்ரோல்ல எடுத்துக்கலாம். அதுலயும் குறிப்பா ஏசியால இருக்கிற இந்தியாவையும் சைனாவையும் கண்டுபிடிக்கிறது தான் அவங்களோட ஃபோக்கஸா இருந்துச்சு. அவரோட முதல் பயணம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்பெயின்ல ஸ்டார்ட் ஆச்சு. மூன்று கப்பல்களோட புறப்பட்டாரு. கடல் வழியா போகும்போது இந்தியா பக்கம் போகாம வழி மாறி அமெரிக்கா பக்கம் போயிட்டாங்க. அதனாலதான் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு நம்ம ஹிஸ்டரியில படிக்கிறோம். ஆக்சுவலா கிறிஸ்டோபர் கொலம்பஸ் நார்த் அமெரிக்காலேயோ இல்ல சவுத் அமெரிக்காலேயோ எல்லாம் போய் லேண்ட் ஆகல. அவரு கரீபியன்ல தான் லேண்ட் ஆனாரு. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் திரும்ப ஸ்பெயினுக்கு வரும்போது அங்க இருந்து நிறைய பொருட்களையும் எடுத்துட்டு வந்தாரு. மக்கள் ஒரு சிலரை கைதிகளா பிடிச்சிட்டு வந்தாரு. அவர் போயிட்டு வந்த கதையை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அப்புறம் யூரோப்ல இருந்து நிறைய பேர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நார்த் அமெரிக்காவுக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. அமெரிக்கால அப்போ பழங்குடியினர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க பல கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு இருந்தாங்க. பல மொழிகள் பேசிட்டு இருந்தாங்க. பல்லாயிரம் வருஷமா அவங்க அங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிற எல்லா பழங்குடி மக்களை பத்தியும் ஐரோப்பியர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. யூரோப்பியன்ஸ் அந்த மக்களை ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்தியன் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு காரணம் கொலம்பஸ் போய் அங்க லேண்ட் ஆனப்போ இந்தியாவை தான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. பிளஸ் அந்த மக்களோட காஸ்டியூம் ரெட்டிஷ் கலரா இருந்ததுனால ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கலாம். யூரோப்பியன் பவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Spain, Portugal, France, England, Netherlands இவங்கெல்லாம் அங்க போய் அந்த மக்களோட நிலத்தை கைப்பற்றினாங்க. ரெட் இண்டியன்ஸ்க்கு வெளி உலகம்ன்றது ரொம்ப தெரியாம இருந்துச்சு. அவங்களோட உலகத்துல அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. யூரோப்ல இருந்து வந்து போனவங்கெல்லாம் சின்னம்மை, பெரியம்மை, இன்ஃப்ளூயன்சா வைரஸ் இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் அவங்களுக்கு பரப்பி விட்டுட்டாங்க. ரெட் இண்டியன்ஸ்க்கு இந்த புது வகையான நோய்கள் எல்லாம் எதிர்க்கிறதுக்கான போதுமான எதிர்ப்பு சக்தி இல்லை. அதனாலேயே நிறைய பேர் இறந்து போனாங்க. அமெரிக்கால இருக்கிற ஒரு சில பிரிவுல இருக்கிற பழங்குடி மக்கள்ல நைன்டி பர்சன்டேஜ் மக்கள் இறந்து போனாங்க. மீதி இருக்கிற மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. அவங்கள வேலைக்காரங்களா ஆக்குனாங்க. நிறைய பேர் போர்ல இறந்து போனாங்க. நம்ம ஜென்ரேஷன்ல ரெட் இண்டியன்ஸ்னு குறிப்பிடுறது இல்ல, நேட்டிவ் அமெரிக்கன்ஸ்ன்னு தான் சொல்றாங்க. இப்போ அமெரிக்காவில் அப்ராக்சிமேட்டா ரெண்டு புள்ளி ஒன்பது பேர் தான் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ். மற்ற தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதம் மக்கள் யூரோப்ல இருந்து வந்து அங்க செட்டில் ஆனவங்க. அவங்களோட பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் உட்பட. ட்ரம்ப்போட அப்பாவோட பூர்வீகம் ஜெர்மனி.
ட்ரம்ப்போட தாத்தா ஜெர்மனில இருந்து இமிகிரண்டா அமெரிக்காவுக்கு வந்து செட்டில் ஆனாரு. அதே மாதிரி ட்ரம்ப்போட அம்மா சைடும் ஸ்காட்லாந்தை சேர்ந்தவங்க. ஸோ இப்படி எல்லாரோட முன்னோர்களும் வேற நாட்டிலிருந்து வந்தவங்க தான். நேட்டிவ் அமெரிக்கன்ஸுக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் சட்ட உரிமைகள், பாதுகாப்புகள்லாம் வழங்கியிருக்கு. ஆனா எல்லா பழங்குடி பிரிவினர்களுக்கும் வழங்கல. எல்லா பழமையான இனங்களும் மத்திய அரசால அங்கீகாரம் பெறல. சிலர் இன்னும் அவங்களோட ரைட்ஸுக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கால ட்ரம்ப் வந்து ஏலியன்ஸ் எல்லாம் வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏலியன்ஸ்ன்றது ஒரு லீகல் டேர்ம். ஸோ அவங்க நாட்டுக்குள்ள இல்லீகலா வந்தவங்கள வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்லீகலா உள்ள நுழைஞ்சவங்கள வெளியே அனுப்புறது தப்பு இல்லை. ஆனா அமெரிக்கன் ஹிஸ்டரியை புரட்டி போட்டு பார்த்தா அவங்களோட முன்னோர்கள் எல்லாருமே ஏலியன்ஸ் தான். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே இல்லீகலா அமெரிக்காக்குள்ள நுழைஞ்சவங்க தான். அமெரிக்காவை பூர்வீகமா வச்ச நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் எல்லாருக்கும் முழுமையான உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.